Coolie Unleashed program இன்றைக்கி சாயங்காலம் நடக்க போகுது. அந்த பிஸியில் இருந்தாலும் கூட தலைவர் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான நபரை சந்தித்து பேசியிருக்காங்க. இவ்வளோ பிஸியான ஷெட்யூல்லையும் யார் அந்த முக்கியமான நபர், அவரை ஏன் தலைவர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம raju mahalingam தான். raju mahalingam அவர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் வேலை செய்த போதே தலைவர் கூட நெருங்கிய நட்பில் தான் இருக்காங்க. இன்று வரையும் அந்த நட்பு அப்படியே தான் தொடருது. அவர் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா தலைவரும் போய் அட்டன் பண்ணுறாங்க. அதே போல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவருக்கு தலைவரை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தலைவர் உடனடியாக பார்க்குறாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. raju mahalingam அவர்களுடைய மகன் கார்த்திக் அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. ஸோ அதை வந்து சிறப்பாக கொண்டாடும் விதத்தில், அதுவும் தலைவர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சா அதை விட வேறு என்ன வேண்டும் அப்படின்னு நினச்சி நம்ம raju mahalingam சார் கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியுமா சார் அப்படின்னு தலைவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி raju mahalingam அவர்களுடைய மகனை வந்து தலைவர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா அவங்க கூட எல்லாம் புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரலாகுது. இது பற்றி raju mahalingam வந்து ரொம்பவே பெருமையாக ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. கூலி படத்துடைய விழா இருந்தாலும் கூட அந்த பிஸி ஷெட்யூல்லையும் எங்களுக்காக டைம் ஒதுக்குன சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்ப நன்றி. என் மகன் கார்த்திக்கோட இந்த முக்கியமான நாளில் தலைவரோட வாழ்த்து கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். இது என்றும் நாங்கள் போற்றக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம raju mahalingam வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார்.